விக்கிமூலம் பக்கத்தில் எப்படி மேலடி சேர்ப்பது அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்க்கலாம். இப்போ வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே மேலடி கொடுத்துருக்கு, header அப்படின்னு சொல்லுவோம் நம்ம மேலடியை. இந்த இடது பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னம்னா அந்த மேலடி தனியாக இல்லாமல் அந்த பத்தி கூட இணைஞ்சிருக்கு. அப்போ இது எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்க்கலாம். தொகு கொடுத்துருங்க. தலைப்பு போடுறதுக்கு ரெண்டு அடைப்புக்குறி போட்டுருங்க. அடைப்புக்குறி போட்டுட்டு RH எனும் குறி ஒன்றை RH எழுதிட்டு ஒரு பைப்லைன். இந்த பைப்லைன் வந்து மேலடியில் பொதுவாக மூன்று இடங்களில் பயன்படுத்தப்படும். அதாவது இடது, நடு, வலது அப்படிங்கிற அர்த்தத்துக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த 64 அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு ஓரத்தில் நடுவில் எதுவுமே இல்லை. வலது ஓரத்தில் என்ன இருக்குது? பூவை எஸ் ஆறுமுகம் அப்படின்னு இருக்கு. இப்போ மொத்தம் எத்தனை பைப்லைன்? இங்கே எதுவும் இல்லைனாலும் நம்ம அங்கே என்ன போடணும்? 2. இங்கே வலது ஓரத்தில் இருக்கிறதுக்காக 3. சரிங்களா? இப்போ ஒரு பைப்லைன் போட்டாச்சா? அப்போ இடது ஓரத்தில் என்ன வரணும்? 64 போட்டாச்சு. அடுத்தது ஒரு பைப்லைன் அங்கே நடுவில் இருக்கிறதுக்காக, நடுவில் இங்கே இல்லை, இல்லைனாலும் நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா பைப்லைன் போட்டுக்கிடணும். ஏன் அப்படின்னம்னா அந்த இடைவெளி வர்றதற்காக. அடுத்ததா இன்னொரு பைப்லைன், இங்கே பூவை எஸ் ஆறுமுகம் அப்படின்னு இருக்கு, அதை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டீங்களா? அடுத்ததா ரெண்டு க்ளோஸ் பிராக்கெட் போட்டுருங்க. அடுத்ததா இங்கே ஒரு கோடு இருக்கு பார்த்தீங்களா? அப்போ என்ன போட்டுக்கணும்? ரூல் அப்படிங்கிறத போட்டுக்கிடணும். இதுதான் கோட்டிற்குரிய ஒரு விதி. ரெண்டு ஓப்பன் பிராக்கெட் ரூல் அப்படின்னு எழுதிக்கிடணும். அடுத்தது ரெண்டு க்ளோஸ் பிராக்கெட் போட்டுட்டீங்களா? இப்போ இதோடைய முன் தோற்றம் பாருங்க. அந்த நூலில் உள்ள மாதிரியே 64 அப்படிங்கிறது இடது பக்கம் வந்துருச்சு. நடுவில் வெற்றி இடம் இருக்கு. வலது ஓரத்தில் என்ன இருக்கு? பூவை எஸ் ஆறுமுகம் அப்படின்னு இருக்கு. கீழே என்ன வந்துருச்சு? கோடு வந்துருச்சு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் மேலடி சரி பார்க்கணும்.